தங்கமணி அவர்களே, மற்றும் இங்கே நம்ம சுபவீரிய கட்சியினுடைய இயக்கத்தினுடைய திராவிட இயக்க பேரவை நண்பர்கள், குறிப்பாக முத்துக்குமார் அவர்களே, அவருடன் வந்திருக்கும் தோழர்களே, இங்கு நமது இயக்க தொண்டர்கள் பெருந்திரளாக வந்திருக்கும் அனைத்து தோழர்களுக்கும் தாம்பரம் மாவட்ட வாசல் வட்டத்திலே ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில் உங்களை வருக வருக என்று வரவேற்று இக்கூட்டத்தை சிறப்பாக நடத்தி தருமாறு உங்களை வேண்டி கேட்டுக்கொண்டு அம்மா இப்போது தோழர்கள் உமா அவர்கள் இப்போது சுரப்பாகட்டும். அதற்கு முன்னாடி இந்த கூட்டம், போன கூட்டம் தேன்மொழி அம்மா பேசினாங்க, சிறப்பாக இருந்தது. இந்த கூட்டம் வந்து இன்னும் அம்மா பேசுறாங்க. அடுத்த கூட்டம் வந்து ஒவ்வொரு கூட்டத்துக்கும் முதல் அடுத்த கூட்டம் நம்ம பிரின்ஸ் என்ஆர்சி துணையார் அவங்க பேசுறாங்க. இங்க அறிவிச்சிடுறேன். இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்த அதுக்கு முன்னாடி இந்த கூட்டத்துக்கு முக்கிய பொறுப்பான தமிழர் பாசறை அவங்க தான் உட்கார வச்சிருக்கேன். நம்ம மகளிர் பாசறை அவங்கள உட்கார வச்சிருக்கேன். அவங்க இந்த கூட்டத்தை சிறப்பு நடத்தி தருமாறு வேண்டிய. அதுக்கு முன்னாடி தஞ்சையில் நடைபெற்ற ஒரு சிறப்பான நிகழ்ச்சி பற்றி நமது அறிவொளி காணொலி இயக்குனர் தாமோதரன் அவர்கள் இப்போ உரையாடுவார்.
சமீபத்தில் தஞ்சையில் நம்மளுடைய திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய பொறுப்பாளர் தோழர் உமா அவர்கள் பங்கேற்க வேண்டிய ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் எனக்கு அழைப்பு கொடுத்தார்கள், நிகழ்ச்சி ஒளிப்பதிவு செய்ய. ஆனால் அந்த சூழல் செல்ல முடியவில்லை. காரணம், பொதுவாக அன்னை தெரசா பவுண்டேஷன் நிகழ்ச்சி என்றதனால் அது ஒரு மத குறிப்பீடு நிகழ்ச்சியாக இருக்கும் என்று அந்த எண்ணத்தில் நான் செல்லவில்லை. ஆனால் அந்த நிகழ்ச்சி ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சியாக அமைந்தது. அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் அன்னை தெரசா பவுண்டேஷன் உரிமையாளர் சௌரிமுத்து அவர்கள் ஏறத்தாழ 2562 கைம்பெண்களுக்கு திருமணம் செய்து வைத்து வாழ்வாதாரம் ஏற்படுத்தி அவர்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனை வழங்க வேண்டும் என்று அவர்கள் வேண்டி விரும்பி கேட்டதன் பேரில் அப்பொழுது 3 ஆளுமைகளான அருள்மொழியம் அவர்கள், மதிவதனி அவர்கள், இவர்கள் 3 பேரில் யாராவது ஒருவர் கிடைத்தால் போதும் என்று எதிர்பார்த்த நேரத்தில் அருள்மொழியம் அவர்களும் மதிவதனி அவர்களும் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க முடியவில்லை. ஆனால் இவர்கள் போய் பங்கேற்றார்கள்.
நான் அந்த நிகழ்ச்சிக்கு போக முடியவில்லை என்றாலும் அவருக்கு சௌரிமுத்து அவர்கள் பொதுவாக பாராட்டு விழாவில் பங்கேற்க மாட்டார். ஆனால் நம்முடைய தஞ்சை மாவட்ட பகுத்தறிவாளர் கழகம் அவருக்கு அங்கு ஒரு பாராட்டு விழா ஏற்பாடு செய்தார்கள். அந்த நிகழ்ச்சியில் அவர் பங்கு கொள்ளும் போது இவர்களுடைய உரையை பற்றி மிக பிரமாதமாக அங்கு எடுத்துரைத்தார். அப்படிப்பட்ட செயல்பாட்டை சிறப்பாக நடத்தி கொடுத்த திராவிட இயக்க தமிழர் பேரவை தோழர் உமா அவர்களுக்கு அறிவழி காணொலி இயக்கத்தின் சார்பாக சிறப்பு செய்வதில் பெருமை கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி. போட்டோ எடுக்க சொல்றேன். நன்றி நன்றி, ரொம்ப நன்றி.
ஒரு செய்தியை சொல்ல மறந்துட்டேன். அம்மா வந்து இந்த சிறப்பு கூட்டத்துக்கு பேச அழைத்த போது தலைப்பை என்னையே தேர்ந்தெடுக்க சொல்லிட்டாங்க. நானும் முடிச்சிட்டு இருந்தேன். ஒன்றிய அரசால் வஞ்சிக்கப்படும் தமிழ்நாடு என்ற தலைப்பு நானே தேர்ந்தெடுத்து அம்மாவிட்ட சொன்னேன். ரொம்ப மகிழ்ச்சியாக சரியான தலைப்பு அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியாக சொன்னாங்க. அவங்களுக்கு பெரியார் வாசகத்தை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னொரு செய்தி, நமது திராவிட மாடல் முதல்வர் ஸ்டாலின் அவருக்கு நேற்று பிறந்தநாள் வாழ்த்துக்கள். தாமரை சார்பாக அவருடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு
திராவிட இயக்க தமிழர் பேரவை செங்கல்பட்டு மாவட்டம் சார்பில் எங்களது துணை பொதுச் செயலாளரும் அக்கா உமா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மாவட்ட செயலாளர் அன்பு.
இப்போ இன்றைக்கு தான் வந்து அம்மாவுடைய சீமானை பத்தி பேசினாங்க.
ஐயோ ஐயோ, அவனுக்கு என்ன மனுஷனா அவன். என் அம்மா கிளிகளும் கிழிச்சாங்க. ஐயோ ஐயோ கிளிகளும் கிழிச்சான். அப்ப அந்த இவங்களுடைய ஒருத்தன் பேஸ்புக்ல போட்டிருக்கான், எம்மா உங்க பேச்சை கேட்ட பிறகும் அவன் உயிரோட இருக்குன்னா மனுஷனே இல்லைன்னு பேஸ்புக்ல அவனே போட்டிருக்கான், கமாண்ட் ஒருத்தன் போட்டிருக்கான். அப்படிப்பட்ட நம்ம எல்லாருமே சும்மா மத்தியவாதியாட்டம் எல்லாருமே என்ன ஒரு ஜென்மம், என்ன ஒரு இது, இது போல ஒரு மானங்கெட்ட ஜென்மம், ஒரு அரசியல்வாதியா இருக்க தகுதி இல்லாத ஒரு ஜென்மம் அப்படி இருந்துட்டு இருக்கான். அம்மா ரொம்ப அவங்க பங்கை சிறப்பாக ஆற்றினாங்க. அதுல வந்து ரொம்ப சந்தேகம் இல்லை, ரொம்ப சிறப்பாக அவங்க பேச்சு இருந்தது. நானும் வந்து 2 தடவை திருப்பி திருப்பி கேட்டேன், ரொம்ப சிறப்பாக இருந்தது. சரி, மாவட்ட அன்பு நீங்க வந்து இல்ல இல்ல இந்த வாங்க, அவங்க கொஞ்சம் ஆமா சும்மா இருக்க கூடாது. ஆமா, இது எப்படின்னா பாருங்க, ஒரு மேடையில ஒருத்தர் தம்பி தம்பி மேடையில ஒருத்தர் பேச்சாளர் போயிட்டா மிக முக்கியமான ப்ராப்ளம் இருக்குன்னா அந்த சேர் பக்கத்துக்கு சேர் காலியா இருக்கக்கூடாது. அவங்க குடிச்சிட்டு வர வரைக்கும் ஏதாவது நீங்க உரையாற்றுங்க. ஆமா ஆமா, அவங்க டீ இல்ல அது வேற. ஆமா, டீ குடிச்சிட்டு வர வரைக்கும் கொஞ்சம் வாங்க, வாங்க பேசுங்க. யாரு? அவரு பேசுறாரு ரொம்ப. ஆமா, நான் என்ன குடிச்சிட்டு வரேன்.
உமா உள்ளிட்ட தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா சொல்லும்போது சீமானை பத்தி இவங்க பேசுறது வந்து இதுக்கப்புறமா அவங்க உயிரோட இருக்கிறது அது மனுஷனுக்கு இது வந்து சீமானை வந்து நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு இழிபிரிவியா பார்க்கலாமா அப்படின்னா, அவன் இழிபிரிவுதான்றதை தாண்டி அவனுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பெரியார் எதிர்ப்பு அப்படின்றது வந்து இதற்கு முன்பு கருத்தியலா இருந்தது. ஆனா சீமான் வந்ததுக்கு பிறகுதான் பெரியாரை பற்றின அவதூறுகள் அதிகமா பரவ ஆரம்பிச்சிருச்சு. பாண்டே வந்து பாப்பானையும் பாம்பையும் கண்டா பாப்பான் அடின்னு சொன்னாரு, பாம்பு விட்டுன்னு சொன்னாருன்னு சொல்லி பாண்டே ஆசிரியர்கிட்ட வந்து ஒரு அவதூறை பரப்புறான். அதுல இருந்து தொடர்ந்து இவர்களுடைய பெரியாரை பற்றின அவதூறுகள். அப்போ பெரியாரை பற்றின அவதூறுகளை இவர்கள் திட்டமிட்டு பரப்புறாங்க. இவர்களை எப்படி நம்ம எதிர்கொள்றது அப்படின்றதுதான் நமக்கு ஒரு பெரிய டாஸ்க், சவால். இந்த சவால்ல வந்து நாம இப்ப வெற்றி அடைஞ்சிருக்கோம். ஏன்னா நீ பெரியாரை பற்றியோ தமிழ் தேசியத்தை பற்றியோ பேசுறதுக்கெல்லாம் உனக்கு அருகதை இல்லை, நீ ஒரு பெண் பித்தன், நீ ஒரு பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொல்லி பொதுஜனங்கள் மத்தியில நாம இப்ப அவனை அம்பலப்படுத்திருக்கோம். நாம மட்டும் இல்ல, மொத்த மக்கள்கிட்டயும் அவன் அம்பலப்பட்டு போய் நிக்கிறான். இப்போ இது சீமானை வந்து இந்த அடிப்படையில தான் எதிர்கொள்ள முடியுமா அப்படின்னா, நிச்சயமா பெரியாரை பற்றின கருத்துக்களை, பெரியாரை பற்றிய பேச்சுக்களை நாம் முன்னெப்போதும் இல்லாம இப்ப நிறைய தொடரணும். நாம வந்து சீமான் எதிர்ப்பு அப்படின்றத தாண்டி பெரியாரை பற்றி பேசுறது, பெரியாரினுடைய தமிழ் தேசியத்தை பேசுறது, தமிழ்நாடு தமிழருக்கேன் பெரியார் முழங்கியதை பேசுறது, இந்தி ஒழிப்புக்காக பெரியார் நிலத்தை பத்தி பேசுறது அப்படின்னு சொல்லி பெரியாரை பற்றின பேச்சுக்களை நாம் அதிகமாக தொடரணும் அப்படின்றதான் சீமான் நமக்கு கத்துக் கொடுத்த பாடம். சீமானை வந்து அவனை வந்து ஒரு இழிபிறவி, அவன் ஒரு பெண் பித்தன், அதெல்லாம் உண்மைதான். ஆனா அந்த அடிப்படையில அவனை எதிர்க்கிறதை விட்டுட்டு சீமானை தவிர்த்துட்டு முழுக்க முழுக்க பெரியாரையும் அண்ணாவையும் தலைவர் கலைஞரை பற்றி மட்டுமே நாம இப்ப பேச வேண்டிய ஒரு காலகட்டத்துல இருக்கோம். சீமானை உதறி தள்ளிடுவோம். நன்றி, வணக்கம்.
இப்போது ஒன்றிய அரசால் வஞ்சிக்கப்படும் தமிழ்நாடு தலைப்பில் நமது தோழர்.